வணக்கம். கலாம் ஆண்டு 3, நாள் 255, ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் 25, 2023. இன்றைய நம்பிக்கை செய்திகள். தமிழோடு பன்முகத்தன்மை கொண்டு தமிழகத்தை கலக்கி வரும் இரட்டை சகோதரர்கள். இளம் வயதிலேயே மேடை பேச்சாளராகவும் பட்டிமன்ற பேச்சாளராகவும் கவியாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் ஓவியராகவும் யோகா, சிலம்பம், நீச்சல், வில்வித்தை என இளம் வயதிலேயே பல்வேறு துறைகளிலும் தடம் பதித்து தங்களின் பன்முகத்தன்மையை பிரதிபலித்து வரும் ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் லவன், குசன். இவர்கள் சிறார்கள் அல்ல, காட்டாறு, நல்லோர் வட்டம் கண்டெடுத்த மாணிக்க மாணவர்கள். இவர்களுக்குள் புதைந்திருக்கும் பலவிதமான திறமைகளுள் ஒன்றுதான் மொழியாற்றல். தமிழை மிக இலகுவாக கையாள்வதில் இந்த இரட்டையர்கள் கைதேர்ந்தவர்கள். மேலும் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கம், இதில் வேல்பாரி தமிழால் இணைவோம் குழுவில் குசன் சங்க தலைவராகவும் லவன் சங்க செயலாளராகவும் பயணித்து கொண்டு வருகிறார்கள் என்பது சிறப்பு. சங்கரா தொலைக்காட்சியில் தமிழ் எங்கள் உயிர்மெய் நிகழ்ச்சியில் பாரதியும் தமிழும் என்ற தலைப்பிலும், அம்பத்தூர் கம்பன் கழகத்தில் கம்பன் கண்ட நீலமாலை தந்தைக்கு அறிவுறுத்திய தனையன் எனும் தலைப்பிலும் இந்த கட்டுத்தறிகள் கவிப்பாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இதுவரை 350க்கும் மேற்பட்ட நேரடி மற்றும் இணையவழி நிகழ்ச்சியில் பங்கேற்று 40க்கும் மேற்பட்ட விருதுகள், 200க்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் பெற்றுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக யோகாவில் இருவரும் யோக வல்லபா விருதும், அண்ணா பல்கலைக்கழகம் அலுமினி மீட் நிகழ்ச்சியில் பேசியதற்காக இருவரும் தங்கப் பதக்கமும் வென்றுள்ளனர். மேலும் இருவரும் தேசிய அளவிலான சிலம்பாட்டம் போட்டியில் 3ஆம் பரிசு வென்றுள்ளனர். தொடர்ந்து நல்லோர் வட்டத்தின் அறிவின் அருவி நிகழ்ச்சியின் பொறுப்பாளர்களாக வழிநடத்தி வருகின்றனர்.
வணக்கம். சென்னையிலிருந்து லவன் குசன் அறிவின் அருவித்துறையில் பொறுப்பேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாங்க பொறுப்பேற்றிருக்கும் அறிவின் அறிவுத்துறை பற்றி ஒரு சில நிமிடங்கள் பேச போறோம். பேச்சுக்கலை என்பது பெரியோர் முதல் சிறியோர் வரை நல்ல சிந்தனைகளை எடுத்து செல்வது. ஏன், எதற்கு, எப்படி என்று ஆராய்ந்து அறிந்து உணர்ந்துதான் பேச வேண்டும்.
கார்த்திக் மணியரசன் தயாரா மேலைக்கு வரவும்.
குறித்த நேரத்தில் குறிப்பே இல்லாமல் பேசும் கருத்துக்களை சுவையோடு கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
தொடர்ந்து அசோக் ராஜன்.
அவை சுருக்கமாகவும் இருக்க வேண்டும். இதை போன்று பேசுபவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முழுவதும் எங்கள் அறிவின் அருவியை பரப்புவோம்.
பல பள்ளி கல்லூரிகளில் தியாகம் போற்றுவோம் நிகழ்ச்சியின் எல்லை பாதுகாப்பு படையை குறித்து உரையாற்றியுள்ளனர். குறிப்பாக காஞ்சிபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் இஸ்ரோ விஞ்ஞானி திரு சிவதாணு பிள்ளை அவர்களின் முன்னிலையில் பேசி பாராட்டினையும் பெற்றுள்ளனர் இந்த இரட்டையர்கள்.
இனிமை, திறமை என்பதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அல்ல. கனிக்கு முன்னே காயும் உண்டு. ஆர்வமும் உழைப்பும் உள்ளவர்களுக்கு மட்டுமே இது அத்தனையும் சாத்தியம். பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வத்தோடு கூடிய தேடல், பிறரோடு இணைந்து செயலாற்றுவது, தெளிவான அடிப்படை அறிவு, தெரியாத விஷயங்களை தாமதிக்காமல் மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதில் உள்ள முனைப்பு, பெரியோரை மதித்தல், நல்ல பண்பு, வேகத்தோடு செயல்படுத்தும் திறன் இவை அனைத்தும் ஒருங்கே உருப்பெற்று நம்முன் இரட்டையராய் வலம் வருகின்றனர். இப்படி இவர்களின் திறமைகள் ஒவ்வொன்றாய் உருப்பெற இவர்களின் பெற்றோரும் இவர்களை வழிநடத்துகிறார்கள். மகன்கள் ஆர்வத்தை வெளியிடும் போதெல்லாம் உடனே களத்தில் இறங்கி ஆவண செய்ய தொடங்கி விடுகிறார்கள். திறமையை வளர்த்து கொள்ளும் வாய்ப்புகளை உருவாக்கி சமூகத்திற்கு தலைசிறந்த தலைவர்களை உருவாக்கி வரும் திருமதி ராஜேஸ்வரி மணிகண்டராசு அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் மனமார்ந்த பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.